ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் அவல் கொழுக்கட்டை. அவல் கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? நான் இன்றைக்கி ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இந்த கப்புக்கு ஒரு கப்பு அவல் எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அரை டீஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய், நீல பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன வெங்காயத்தை, சின்ன பல்லாரி தான் அந்த வெங்காயத்தை, சின்னதாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, தேங்காய் துருவல் வந்து ஒரு 2 சில்லு அளவு, அதாவது 2 பத்தம்பாங்கல்ல அந்த அளவு துருவி வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன். அடுப்பில் கடாய் போட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, ஜீரகத்தையும் சேர்த்துடலாம். இந்த பருப்பு ரெண்டையுமே வந்து சேர்த்துடுறேன். கொஞ்சம் வறுபடட்டும். கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, ஆனால் அதே சமயத்தில் வறுபட்டுருக்கும். ரொம்ப ப்ரௌன் ஆயிடாமல். இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது வெங்காயம் சில பேர் சேர்க்க மாட்டாங்க. அப்படி சமயத்தில் நீங்கள் வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ கொத்தமல்லி தழையும் இதிலேயே போட்டுடலாம். கடைசியாக தேங்காய் துருவலையும் சேர்த்துடலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஆற விட்டுறேன். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அவல் சேர்த்துடலாம். அவல் பாருங்கள், நல்லா வந்து ஊறிச்சு. தெரியுதா உங்களுக்கு?
அவல் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. நல்லா வந்து கைட்டே வந்து நல்லா மசிக்க முடியும். இப்போ நல்லா இது வந்து மசிச்சுட்டு நம்ம வதக்குனதோடு சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். இதை வந்து நம்ம இந்த வதக்கி வச்ச கலவையில் சேர்த்துடலாம். இந்த கலவையில் நம்ம சேர்த்துடலாம். வதக்குனதுக்கு உப்பு சேர்த்துட்டோம். இந்த அவலுக்கு மட்டும்தான் உப்பு சேர்க்கணும். இது மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நல்லா இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா பிசைஞ்சு விட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி தட்டில் வந்து பிடிச்சி வச்சிடலாம். இது பாருங்கள், கொழுக்கட்டை வந்து பிடிக்கிறதுக்கு நல்லா வருது பாருங்கள். கையில் ஒட்டாமல் இருக்குது பாருங்களேன். எல்லாம் நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சு விட்டுட்டு நமக்கு வேணுங்கிற சைஸில் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி தட்டில் அடுக்கி நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இதே மாதிரி செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொழுக்கட்டையை பிடிச்சிட்டேன் பாருங்கள். நான் எடுத்துக்கிட்ட ஒரு கப்புக்கு வந்து 14 கொழுக்கட்டை வந்திருக்கு. நம்ம இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக விட்டுறலாம். தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்கள். 5 மினிட்ஸ்லேருந்து 7 மினிட்ஸ் வரைக்கும் வெந்தால் கூட போதும். ஏற்கனவே அது வந்தது தான். 5 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு பாருங்கள். கொழுக்கட்டை சூப்பராக வந்துருச்சு பாருங்கள், எப்படி சைனிங்காக இருக்குன்னு. இப்போ எடுத்துடலாம். நம்மளுடைய அவல் கொழுக்கட்டை பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. பூ போல் இருக்குங்க. இதில் பெருங்காயம் சேர்க்குறத நான் காமிக்கலை. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கோகுலாஷ்டமிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கோகுலாஷ்டமிக்குன்னு இல்லை, காலையில் டிஃபனுக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு, நமக்கு இது கூட டின்னர் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. ஒன்றே ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தொடறதுக்கு முன்னாடியே வந்து பூ போல் இருக்குது. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.